palani baba சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சீமான் அவர்கள் என்னென்ன பொய்யெல்லாம் பேசினார் அப்படிங்கிறத வந்து palani baba அவருடைய பேச்சை கொண்டே வந்து ஒரு கவுண்டர் வீடியோ இதுக்கு முன்னாடி நான் பதிவு பண்ணியிருந்தேன். அதை பார்த்துட்டு என்கிட்ட சில பேர் என்ன கேட்டாங்கன்னா, பொய் பேசுறதாகவே இருக்கட்டுமே, குறைஞ்சபட்சம் palani baba பற்றி அவர் பேசுகிறாரு இல்லையா, அப்போ நம்ம இதெல்லாம் கடந்துட்டு போயிடணும், இதெல்லாம் பெருசாகக்கூடாது அப்படிங்கிற ஒரு பொருள்பட சில கருத்துக்கள் சொன்னாங்க. அவர்களுக்கும் அதே கருத்துள்ள என்னுடைய மற்ற சகோதரர்களுக்கும் நான் வந்து ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிக்க விரும்புகிறேன். ஒரு மனிதரை பற்றி சில வரலாறுகள் பதிவு செய்யும் பொழுது உண்மையை பேசுறது நல்லது. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு நாடறிந்த ஒரு அரசியல் கட்சி தலைவராக நீங்கள் இருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் சொல்கிறது உண்மை நம்புறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும். அப்போ நீங்கள் இந்த மாதிரி தவறான செய்திகளை வந்து தொடர்ச்சியாக பல இடங்களில் palani baba பேரில் நீங்கள் பேசுறதுனால நீங்கள் சொல்கிற பொய்யை தான் உண்மை நாளைக்கு நம்பக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுரும். இப்போது அந்த மாதிரி ஒரு நிர்பந்தம் வந்துடக்கூடாது, அந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இருக்கிற உண்மை என்னவோ அதை பேசுறதுக்கு எங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் கிளம்பி வர வேண்டியதாக இருக்குது. பேசினா உண்மையை பேசுறது நல்லது. நீங்கள் உண்மையும் பேச மாட்டீங்க, பேசாமல் கடக்கவும் மாட்டீங்க. உங்களுக்கு முஸ்லீம் சமுதாயம் அதிகமாக இருக்கிற ஏரியாக்களில் palani baba பற்றியும் காயிதே மில்லத் பற்றியும் பேச வேண்டிய ஒரு அவசியம் அரசியல் ரீதியாக உங்களுக்கு இருக்கிறதுனால நீங்கள் பேசுகிறீங்க. அப்போது அதில் உண்மையை பேசணும், அவ்வளோதான் நாங்கள் எதிர்பார்க்கறது. வேறு ஒன்றும் பெரிய விஷயங்கள்லாம் இதில் ஒன்றும் கிடையாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, விடுதலை புலி அமைப்புகள் தலைவர் பிரபாகரன் இருக்கார் இல்லையா, அவர் கடைசி நேரத்தில் வந்து தமிழீழம் அமையணும்னா எல்லாரும் இஸ்லாத்துக்கு வந்தால் தான் தமிழீழம் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசிட்டு போயிட்டாருன்னு நான் வந்து பேசுகிறேன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், சும்மா இருப்பீங்களா? எப்பட்றா நீ சொல்ல போச்சு, எங்கடா இருக்கு ஆதாரம், எத்து காட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழி பண்ணிட மாட்டீங்க. அதே வழி தான் எங்களுக்கும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் அதனால் palani baba பற்றி பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறோம். ஏன்னா நீங்கள் கண்டிப்பாக உண்மையை பேச மாட்டீங்க, அது நல்லா தெரியும். ஏன்னா உங்களுடைய சித்தாந்தமோ பழனி பாபாவோட சித்தாந்தமோ நேர் எதிரான விஷயம். அது இதுக்கு முன்னாடி நான் பேசின காணொலிகள் கேட்கின்ற சகோதரர்கள் வந்து தெளிவாக புரியும். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விடுதலை புலி அமைப்புகள் மற்றும் பிரபாகரன் அவர்கள் பற்றி palani baba அவர்களுடைய பார்வை என்ன அப்படிங்கிறத வந்து ஒரு தெளிவாக இன்றைக்கி பார்த்துடலான்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் தான் இந்த வீடியோ பண்ணுறேன். இப்போ palani baba அவர்களுடைய சில விஷயங்கள், சில நுணுக்கங்களை வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மூலியமாக நான் உங்களுக்கு சொல்லணும்னு நான் விரும்புகிறேன். என்னென்னா, palani baba எந்த மாதிரியான ஒரு டைப் அப்படின்னா, அவர் வந்து இந்த ஆதிக்க வர்க்கங்கள் எது சரின்னு சொல்லுதோ அதை தப்புன்னு சொல்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி palani baba. அது எது தப்புன்னு சொல்கிறாங்களோ அதை சரின்னு சொல்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி. இதுக்கு யார் முன்மாதிரி அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரியார் அப்படிங்கிறாரு palani baba. இதை வந்து எந்த அடிப்படையில் வந்து palani baba இதை வந்து சொன்னார்னா, இந்த விடுதலை பத்திரிகையோட ஆசிரியர் பொறுப்பை வந்து வீரமணி அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு பெரியார் சொல்லும் பொழுது வீரமணி என்னால் அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு மறுத்திருக்காரு. என்னால் அதெல்லாம் மேனேஜ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மறுத்திருக்காரு. அப்போ பெரியார் ரொம்ப சிம்பிளாக சொல்லுவாராமா, அதெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத, இந்த எதிரிகளோட பத்திரிகையை வாங்கிப்பாரு, அவன் எது தப்புன்றானோ நீ அதெல்லாம் சரின்னு போட்டு எழுதுன்னுவார்.
இதுதான் என்னுடைய கொள்கையும் அப்படின்னு சொல்லிட்டு palani baba பேசியிருக்காரு. இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, palani baba அவரே அடிக்கடி சொல்கிற மாதிரி speak for justice even if it is affects your own kith and kin அப்படிங்கிற அந்த குரான் வசனத்தை முன்மாதிரியாக வச்சுக்கிட்டு எதிரியாக இருந்தாலும் அந்த எதிரி மேலே ஒரு பழி போடுறதை என்னால் ஏற்றுக்க முடியாது, நான் சத்தியத்தான் பேசுவேன், சத்தியத்தை தான் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேரக்டர் palani baba. அந்த அடிப்படையில் இவர் விடுதலை புலிக்கு ஆதரித்து பல இடங்களில் விடுதலை புலிக்கு சாதகமானு சொல்ல முடியாது, ஆதரிச்சும் சொல்ல முடியாது, சத்தியத்தை பேசிட்டு போயிடாருன்னு வேணால் சொல்லலாம். ஒரு உண்மையை பேசிட்டு போயிருக்காரு. இந்த ராஜீவ்காந்தி அவருடைய கொலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கூட நீங்கள் அதிகமாக கேட்டிருப்பீங்க. தஞ்சாவூர் ஸ்பீச்சில் வந்து palani baba மென்ஷன் பண்ணியிருப்பார் நிறைய விஷயத்தை. இந்த பாட்டில்லாம் வச்சு எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பார் இல்லையா, அந்த ஸ்பீச்சில் கூட சொல்லுவார், விடுதலை புலிகள் எங்களுக்கு எதிரானவராக இருந்தாலும் கூட அவன் பேரில் ஒரு பொய்யை சொல்கிறத வந்து நாங்கள் அனுமதிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு துணியில் தான் palani baba வந்து பேசியிருப்பார். ஆனால் ஆக்சுவலாக விடுதலை புலிகள் பற்றி பழனி பாபாவுடைய பார்வை என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சில எவிடன்சஸ், அவருடைய ஸ்பீச்சஸ், அவர் எழுதின எழுத்துக்கள், இதை வச்சு நான் உங்ககிட்ட வந்து சில விஷயங்களை கன்வே பண்ணலான்னு சொல்லிட்டு தான் ஒரு முயற்சி எடுத்துக்கிறேன். இப்போ நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, இந்த ஆதிக்க வர்க்கங்கள் எது சரின்றாங்களோ அது தப்பு, எது தப்புன்னு சொல்கிறாங்களோ அது சரின்னு எடுக்கிற ஒரு கொள்கை பாபாவுக்கு இருந்துச்சுன்னு. அது அவரே விடுதலை புலிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த ஸ்பீச்சை கேளுங்க.
இன்று இந்த பார்ப்பன பணியா ஏடுகள் எல்லாம் ஈழத்தமிழர்கள் பாதுகாப்புக்கு ஒரு மாநாடு கூட்டியதை ஏதோ பிரபாகரனுக்கு முடிசூட்டியதை போல ஒரு போலி தோற்றத்தை திசை திருப்பி டாக்டர் மீதும் பாட்டாளி மக்கள் கட்சியினர் மீதும் அன்று கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் மீதும் அவதூறு கிளப்பினார்கள். இதே சோ அவர்கள் கலைஞர் ஊர்வலம் நடத்த அனுமதி கொடுக்காத போது பிள்ளையார் வாதாபியிலிருந்து கொண்டு வரப்பட்டார் என்று வாதத்தை சொன்ன போது, நான் பிள்ளையார் ஊர்வலங்களை ஆதரிப்பதில்லை, ஆனால் கருணாநிதி பிள்ளையாரை கமெண்ட் அடித்ததால் இனிமேல் நான் ஆதரிக்கப் போகிறேன் என்று தலையங்கமே எழுதினார். ஆக அதே நிலைப்பாடுதான். எனக்கு எல்டிடிக்கு சம்பந்தம் இல்லை, ஆனால் சோ போன்ற பார்ப்பன பணியாக்கள் அவனை எதிர்ப்பதால் பார்ப்பனர்களுக்கு யார் எதிரியோ அவர்கள் எங்களுடைய நண்பர்கள் என்று எனிமீஸ் எனிமி டெம்பரரி ஃப்ரெண்ட் என்று நாங்கள் கைகோத்துக் கொள்கிறோம். ஏனென்றால் கருணாநிதி பிள்ளையாரை திட்டினார் என்பதற்காக பிள்ளையாரை நீ ஆதரிக்க உரிமை என்றால் பார்ப்பனர்கள் எல்டிடியை எதிர்த்தால் எல்டிடியை நாங்கள் ஆதரிப்போம். ராஜீவ் மரணமடைந்த மறுநாளே, ராஜீவ் கொலையாகி 10:20க்கு கொலை என்றால் அன்று இரவே பண்ருட்டி கூட்டத்திலே நாங்கள் அந்த கொலைக்கு எல்டிடி சம்பந்தம் இருக்காது என்று பேசினோம். அதற்கான ஆதாரங்களை கொடுத்தோம். அப்புறம் உங்க ஊர்ல வந்து கூட்டம் பேசினேன் நான். அவர்கள் எல்டிடி ஆதரவாளர்கள் என்ற நிலைப்பாட்டை கடைபிடிக்காமல் அநியாயமாக பழி போடுகிறார்கள்.
இதுதான் பழனி பாபாவுடைய எல்டிடி பற்றிய மனநிலை என்னன்னா இதுதான். அவருடைய சித்தாந்தம் எல்டிடி தொடர்பாக இதுதான். சில விஷயங்கள் எழுதியிருக்காரு palani baba, அதெல்லாம் உங்களுக்கு நான் படித்து காட்டணும்னு சொல்லிட்டு விரும்புகிறேன்.
அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு பதிவு பண்ணணும்னு விரும்புகிறேன். palani baba ஆரம்ப கட்ட காலத்தில் வந்து LTT அமைப்பை சேர்ந்த புலிகளுக்கு வந்து சில பல உதவிகள்லாம் வந்து செஞ்சதாக பதிவு பண்ணியிருக்காரு. அவர் இறுதி வரைக்கும் கூட வந்து இந்த அகதி முகாமுக்கு போயிட்டு அவங்களுக்கு தேவையான உதவிகள் செய்கிற ஒரு பழக்கம் கடைசி வரைக்கும் பழனி பாபாவுக்கு இருந்திருக்கு. அதே மாதிரி அவங்க அகதியாக வரும் பொழுது அவங்களுக்கெல்லாம் வாடகைக்கு வீடு எடுத்து கொடுத்து இவருடைய எஸ்டேட்டில் போய் தங்க வச்சு இந்த மாதிரி பல உதவிகள் வந்து palani baba செய்தும் இருக்கின்றார். ஆனால் அதே சமயம் LTT அமைப்பை சேர்ந்தவர்கள் விடுதலை புலிகள் காத்தான்குடி, கல்முனை போன்ற பகுதிகளில் வாழ்கிற முஸ்லீம்களை இலங்கையில் சுட்டு கொன்னாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் palani baba விடுதலை புலிகளை ஒரு நன்றி கெட்டவர்கள் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டில் வந்து வச்சிருக்காரு. இதை இலங்கையில் பேசுகிற ஒரு கூட்டத்திலே வந்து ஜாடமாடியாக அங்கே இருக்கிற முஸ்லீம்களை எல்டிடியை குறித்து வந்து அவர் எச்சரிக்கையும் செஞ்சுருக்காரு. அந்த வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஆமையை கொன்னா மல்லாப்பு, அதை சொன்னா பொல்லாப்புன்னு விட்டு போயிடுறேன். எதா இருந்தாலும், ஆனா யாரா இருந்தாலும் காஃபியர் காஃபியர் தான். இருந்தாலும் உள்ள நல்ல திருடன்ல நல்ல திருடனை பார்த்து சேர்ந்துக்கிறது நல்லது. Known devil is better than unknown God. கையில ஒண்ணு இருக்கிறத விட ரெண்டு புஷ்ல இருக்கிறது விட்டுறாத. Better to be one in hand than to be two in bush. அதனால எவனையும் நம்பாத, இருக்கிறவங்களோட சேர்ந்து அவனுக்கு நம்ம லாயலா இருப்போம், இல்லாம போயிட்டா அல்லாஹ் அவனை தண்டிச்சுட்டு போட்டு கொடுங்க. ஏன்னா அதுக்காக போய் நீங்க புலி தலையில தலையை விட்டுக்காதீங்க, புலி வாயில தலையை விட்டுக்காதீங்க. ஏன்னா நன்றி கெட்ட பசங்கன்னு எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால நீங்க புலி தலையில எல்லாம் வாயை விட்டுக்காதீங்க, ஜாக்கிரதையா நடந்துக்கங்க. ஒண்ணு மாத்திரம் முஸ்லீம்கள் வச்சுக்கோங்க, நம்மளோட ஒற்றுமையில தான் எவனும் பணிவான், தெரிஞ்சுக்கங்க. நம்ம சேர்ந்தோம்னா எப்பேற்பட்ட கவர்மெண்ட் ஒண்ணு சேர்ந்து வந்துருவான்.
ஆச்சுங்களா? பழனி பாபாவே தெளிவாக என்ன சொல்கிறாரு நீங்களே கேட்டீங்க இல்லையா? அதே மாதிரி இந்த ஸ்பீச்சையும் கேளுங்க.
ஈழத்தமிழர் பிரச்சனை பற்றி பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய நிலைப்பாட்டை ஈழத்தமிழர்கள் பாதுகாப்புக்கு ஒரு நிலைப்பாடை எடுத்திருக்கிறது. அதற்கும் ஜிகாத் கமிட்டியின் நிலைப்பாட்டுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் எங்களுக்குள் தனி ஈழம் அமைவதை அவர்களும் நாங்களும் ஒன்றாக ஒத்துக்கொள்ளுகிறோம். எங்களை ஜிகாத் கமிட்டியை பொறுத்த மட்டும் நாங்கள் LTT ஆதரவாளர்கள் அல்ல, நாங்கள் எல்டிடியின் எதிர்ப்பாளர்கள். நாங்கள் LTT ஆதரவாளர்கள் அல்ல, நாங்கள் எல்டிடியின் எதிர்ப்பாளர்கள். இருந்தாலும் ஈழம் அமைவதில் மொத்தமாக எல்டிடிக்கு கிடைத்தாலும் சரி, இன்னும் உள்ள ஏனைய தமிழர்கள், LTT என்பது ஒரு சிறு அமைப்பு தானே ஒழிய, போராளி இயக்கம் தானே ஒழிய, அதுவே ஈழத்தமிழர்களின் மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் அல்ல.
LTT எதிர்ப்பாளருங்கிறதையும் பதிவு பண்ணுறாரு. அதே மாதிரி தனி ஈழம் அமையணுங்கிறதுல பழனி பாபாவும் உடன்பாடு கொண்ட ஒரு கொள்கையாக தான் இருந்திருக்கு. ஆனால் அதுக்கு விடுதலை புலிகள் தான் பிரதிநிதி அப்படிங்கிற விஷயத்தை வந்து palani baba ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா LTT மாதிரி பல அமைப்புகள் இயங்கியிருக்காங்க, இவங்க மட்டும்தான் அதுக்கு முதன்மையானவர்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் இப்போ பேசுகிறாங்க இல்லையா? அந்த மாதிரிலாம் palani baba அந்த மாதிரி சித்தாந்தம் கிடையாது. எல்டிடியும் ஒரு குரூப், அவ்வளோதான். இது அனைத்தும் palani baba அவருடைய கருத்து. அதை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துட்டுருக்கேன். நம்மளுடைய சொந்த கருத்து கிடையாது, palani baba அவர்களுடைய கருத்து இதெல்லாம்.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், ஈழத்து ஈமான் கொண்டோரே அப்படிங்கிற தலைப்பில் வந்து ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு palani baba. அந்த கட்டுரையுடைய ஆரம்பத்திலே வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. நான் உங்களுக்கு அதை வாசித்து காட்டுறேன் பாருங்கள்.
15/6/1990ஆம் ஆண்டு palani baba நடத்தி வந்த அல் முஜாஹித் எனும் பத்திரிகையில் பக்கம் 4இல் பழனி பாபாவே எழுதிய கட்டுரை ஒன்று உண்டு. இக்கட்டுரை ஈழத்து ஈமான் கொண்டோரே என்கின்ற தலைப்பிட்டு palani baba எழுதியுள்ளார். இந்த கட்டுரையில் palani baba தெரிவிக்கும் செய்தி என்னவென்றால், ஈழத்து ஈமான் கொண்ட நெஞ்சங்களுக்கு தமிழீழம் அமையும் வரை தணியாத தீயை மூட்டிக்கொண்டவர்கள் இந்நாள் வரை தமிழர் சிங்களவர் மோதலில் முஸ்லிம் தமிழர்களும் தான் பாதிக்கப்பட்டனர், பங்கேற்றனர். தமிழ் அரசு என்ற பிரகடனத்தையே வெளியிட்டு வந்த போராளிகள் திடீரென்று தமிழர் அரசு என்றதும் தான் முஸ்லிம்கள் தனியே பிரிக்கப்படுவது புரிந்தது. இலங்கையை பொறுத்தமட்டில் இரண்டாவது பெரிய மதத்தை தழுவியவர்கள் முஸ்லிம்கள். அங்கு சிங்கள முஸ்லிம்களும் உண்டு, தமிழ் முஸ்லிம்களும் உண்டு. மொழி பிரச்சனை இஸ்லாத்துக்கு அப்பாற்பட்டது. உலகமெங்கிலும் சுமார் 3000 மொழி பேசும் முஸ்லிம்கள் உள்ளனர். ஒருவன் இஸ்லாத்தை ஏற்க மொழியோ நிறமோ ஜாதியோ பேதப்படுத்திட முடியாது என்பதே நடைமுறை உண்மை.
கேட்டிங்களா? இதில் எவ்வளோ தெளிவாக ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு பாருங்கள். தமிழ் ஆட்சி அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் எல்லாரும் வந்துடுவாங்க. தமிழர் ஆட்சி அப்படின்னு வரும்போது அதில் முஸ்லீம்கள்லாம் செப்பரேட் ஆகிடுவாங்கன்ற ஒரு விஷயத்தை வந்து எல்டிடி கையாண்டாங்க இல்லையா, அதை வந்து கோடிட்டு palani baba காட்டுறாரு. இதை எளிமையாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்தியர்களோட ஆட்சி தான் இந்தியாவில் இருக்கணும்னு நம்ம சொன்னோம்னா அதில் இந்தியாவில் இருக்கிற எல்லா விதமான எல்லா இனத்தவர்களும் வருவாங்க. இந்துக்களோட ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு வரும்பொழுது என்ன ஆகும்? இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், பௌத்தர்கள், சீக்கியர்கள், சமணர்கள் இவங்கெல்லாம் வந்து அதில் கழட்டி விடப்படுவாங்க. இந்த ஒரு ஐடியாலஜி தான் எல்டிடிக்கும் இருந்திருக்கு அப்படிங்கிறது வந்து palani baba சொன்ன இந்த விஷயங்கள் மூலியமாக புரிய வருது. இது பழனி பாபாவுடைய கருத்து. அடுத்து பிரபாகரன் பற்றி ஒரு தெளிவுங்கிற தலைப்புலேயே ஒரு கட்டுரையை வந்து palani baba எழுதியிருக்காரு. அதையும் நான் உங்களுக்கு வாசிச்சு காட்டுறேன், அதையும் கேளுங்க.
புனித போராளி 23/10/1992ஆம் ஆண்டு பிரபாகரன் பற்றிய ஒரு தெளிவு என்று தலைப்பிடப்பட்டு பழனி பாபாவால் எழுதப்பட்ட கட்டுரை. பல மேடைகளில் பல நாட்கள் பல்வேறு தமிழின தலைவர்கள் இந்திய அரசை ஒரே கேள்வி கேட்கின்றார்கள். யாசர் அராஃபாத், நெல்சன் மண்டேலா போன்றவர்களை ஆதரிக்கும் ஐநாவும் இந்தியாவும் ஏன் பிரபாகரனை ஏற்கவில்லை? இது பாரபட்சம், ஓரவஞ்சனை என கூறுகின்றார்கள். அவர்கள் நுனிப்புல் மேய்கின்றார்கள். அம்மா, மனைவி, தங்கை மூவருமே பெண்கள்தான். ஆனால் ஸ்தானம், ஸ்டேட்டஸ், டிக்னிட்டிகளும் கடமைகளும் வேறு. மூவருமே பெண் என்ற சமன்பாட்டில் அனைத்தும் செயல்பட முடியாது.
யாசர் அராஃபாத்தும் நெல்சன் மண்டேலாவும் சொந்த மண்ணில் பிற ஆதிக்க சக்திகளால், அதிகார வர்க்கங்களால், வந்தேரிகளால் அடிமைப்படுத்தப்பட்டு தாய் மண்ணின் மகுடத்தை மூன்றாவது மனிதரிடம் பறிகொடுத்தவர்கள். வந்தேரிகளிடம் வாதிடுகிறார்கள். பாபிலோனியாவிலிருந்து நாடோடிகளாக வந்து குடியேறிய யூதர்கள் பாலஸ்தீனத்தை ஆக்கிரமித்து அபகரித்து கொண்டு பாலஸ்தீனியர்களை விரட்டியடித்து விட்டனர். அதனால் பாலஸ்தீன விடுதலை இயக்கம் PLO பிறந்தது. அதேபோல் கருப்பு நீக்ரோக்களின் தாய்மண்ணான தென்னாப்பிரிக்காவை வெள்ளை குடியேறிகள் அபகரித்து ஆக்கிரமித்து அடிமைப்படுத்தி கொடுமைப்படுத்தி மண்ணின் மைந்தர்களை அகதிகளாக்கினர். அதனால் ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் போராடுவது உரிமை மீட்புக்கு. பிரபாகரன் கதை அதுவல்ல. அதிக அதிகாரத்தை சிங்கள மக்களிடம் கேட்கின்றார். தமிழ் மக்கள் அங்கு குடியேறியவர்கள். இது வரலாறு. இது மண்ணின் மைந்தன் பிரச்சனை அல்ல. மேலும் பிரபாகரன் தான் தமிழீழ மூலகர்த்தா அல்ல. இடையில் வந்து சண்டித்தனத்தால் இருக்கும் தமிழனையே ஒடுக்கி அழித்துவிட்டு ஒரு தனிநபர் ஆதிக்கத்தை நிலைநாட்ட தன் மக்களை கூட சுட்டுத்தள்ள தயங்காதவர். பிரபாகரனால் கொல்லப்பட்ட சிங்களவர்கள் இந்திய இராணுவத்தினரை விட மும்மடங்கு தமிழ் மக்களே அதிகம் கொல்லப்பட்டுள்ளனர். இது ஒரு இயக்கத்தின் ஆதிக்க வெறி. ஆனால் PLOவும் ஆப்பிரிக்க மண்டேலாவும் மீட்சிக்கு போராடியவர்கள், லிபரேஷனுக்கு போராடியவர்கள். பிரபாகரன் மண்ணின் ஆட்சியை தானே வைத்துக் கொண்டுள்ளார். அதை தக்க வைக்க தாக்குதலை தவறாகவும் சரியாகவும் இயக்குகின்றான். ஆனால் தங்கள் மண்ணின் மீது தங்கள் ஆட்சியற்று வந்தேரிகளின் கீழ் வாழும் நிலையில் அராஃபாத்தும் மண்டேலாவும் உள்ளனர். அவர்கள் யாருமே தம் மக்களை தாமே கொன்றதில்லை. தம்மை தவிர வேறு தம் போன்ற வேறு சக்திகளை கொண்டொழித்ததுமில்லை. ஆதிக்க வெறிக்கும் ஆட்சி மீட்புக்கும் இடையே பெருத்த வித்தியாசம் உள்ளது. இதை கூர்ந்து ஆராயாது மேடையில் முழங்குவது வாதத்துக்கு வார்த்தைகளுக்கு அழகாகலாமே ஒழிய வாழ்வுக்கு வாழ்வுரிமைக்கு ஒத்து வராதது. உலக கண்ணோட்டம் உயர்வான தத்துவங்களையும் உண்மைகளையுமே உடனே ஏற்கும். வீண் அங்கலாய்ப்புகளுக்கு அது செவிசாய்க்கப் போவதில்லை. ஏணி வைத்தாலும் எட்டாத கருத்தை ஏன்தான் பிதற்றுகிறார்களோ தெரியவில்லை. பாபா.
இன்னொரு விஷயத்தை வந்து palani baba எழுதியிருக்காரு. ஜிகாத் கமிட்டி தெளிவுன்ற ஒரு தலைப்பில் வந்து palani baba இந்த விடுதலை புலி அமைப்பு பற்றி எழுதியிருக்காரு. அதையும் நான் உங்களுக்கு வாசிச்சு காட்டுறேன் பாருங்கள். அதில் வந்து இஸ்ரேல் மொசாட் அமைப்போட கள்ள குழந்தைங்கிறாரு LTT அமைப்பை.
இதுதான் பழனி பாபாவுடைய நிலைப்பாடு. அதை நான் உங்களுக்கு வாசிச்சு காட்டுறேன், நீங்களே பாருங்கள்.
பழனி பாபாவின் புனித போராளி பத்திரிகையில் ஜிஹாத் கமிட்டி தெளிவு என்று தலைப்பிட்டு ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. கடிதங்கள் மூலம் மக்கள் எழுப்பிய கேள்விக்கு palani baba தந்த தன்னிலை விளக்கம்தான் இந்த பதில். இலங்கையிலிருந்தும் மலேசியா, சிங்கை, சவுதியிலிருந்தும் பல கடிதங்கள் வந்தன. விடுதலை புலிகளை ஆதரிக்கும் பாமகவுக்கு உங்கள் ஆதரவா என்று. இக்கேள்விக்கு பழனி பாபாவின் பதிலை கூர்ந்து கவனிக்கவும். பாபாவின் பதில்: இது அறவேக்காட்டுத்தனம். பாமக என்பது பல்வேறு தரப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை SC, BC, minorities மக்களின் கூட்டமைப்பே ஒழிய விடுதலை புலிகளின் ஸ்போக்மேன் அல்ல. தனி ஈழ விடுதலைக்கு குரல் கொடுப்பதும் ஒரு அம்சமே ஒழிய விடுதலை புலிகளுக்கு மட்டும் உரிமை உண்டு என்று சொல்லும் இயக்கம் அல்ல. தமிழர் வாழ்வுரிமை என்பது அனைத்து தமிழ்த்தாய் மொழியாய் கொண்ட ஆயுள் தண்டனை கைதிக்கு கூட வாழ்வுரிமை என்று வாதாடும் இயக்கம். ஆனால் பார்ப்பன பனியா ஏடுகள் அதன் தூய நோக்கை சிதைக்கும் வண்ணம் கொச்சைப்படுத்தி எழுதுவதையே நம்மில் சிலரும் வாந்தி எடுப்பது விரும்பத்தகாத ஒன்று. ஜிகாத் கமிட்டியை பொறுத்தவரை மிக மிக தெளிவாக உள்ளோம். LTTE என்பது ஒரு இஸ்ரேலின் மொசாத் பெற்ற கள்ளக் குழந்தை. இதை 1983ஆம் ஆண்டே முதலில், அதாவது MGR கருணாநிதியும் ஆதரவு தருவதற்கு முன்பே நான் மேடைகளில் கூறி வந்தேன். ஆண்டான் பலசிங்கத்துக்கும் மொசாத்துக்கும் உள்ள உறவை ஜெயவர்ணாவிடமே எடுத்து ஆதாரங்களுடன் கூறியுள்ளேன். இதை 1984ஆம் ஆண்டு ஐலாண்ட் நியூஸ் பேப்பர் இலங்கை முழுவதும் கூறியது. நாம் என்றுமே LTTக்கு எதிரானவர்கள். நாம் என்றுமே LTTக்கு எதிரானவர்கள். அதே நேரம் ஈழத்தமிழர் மேல் ஈவிரக்கம் உள்ளவர்கள். ஜிகாத் கமிட்டியின் இலங்கை பிரிவு ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை வடகிழக்கில் ஏற்றதற்கு LTT தான் முக்கிய காரணம். 1990இலிருந்து சுமார் 1969 பேரை முஸ்லிம்களை அது கொன்ற வரலாறு ஆதாரத்துடன் வைத்துள்ளோம். LTTயின் கடைசி அத்தியாயத்தை இலங்கை ஜிகாத் கமிட்டி தான் எழுதும், இதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. தற்போது மௌன புரட்சி, வெளியிட முடியாத சூழ்நிலை. அதனால் பலரின் குற்றச்சாட்டுகளுக்கு மனவேதனையுடன் மௌனம் சாதிக்கின்றேன். பன்றி கடைக்கு அருகில் இருப்பதால் மட்டும் என் ஈமான் பறிபோய்விடாது என்பதை மட்டும் கூறி வைக்கின்றேன். காத்தான்குடி, கல்முனை, புலனறுவா போன்ற மாவட்டங்களிலுள்ள முக்கியஸ்தர்களை கேட்டு பாருங்கள், புரியும். ஒரு முஸ்லீமை கொன்றாலும் அவன் கடைசி வரை எங்கள் விரோதிதான், மன்னிப்பு கிடையாது. அதற்கு விடுதலை புலிகளும் விதிவிலக்கு இல்லை என்று எழுதி கையெழுத்திட்டிருக்கின்றார் palani baba.
ஸோ ஓவராலாக வந்து நம்ம பார்த்தோம்னா palani baba அவர்கள் முழுக்க முழுக்க விடுதலை புலிகளுக்கு எதிரான ஒரு மனப்பான்மையில் இருந்தவர். அவருடைய அமைப்பு விடுதலை புலிக்கு எதிராக இலங்கையில் ஆயுதம் தாங்கிய போராட்டமும் செய்துள்ளது. விடுதலை புலிகளை ஒரு காலமும் மன்னிக்க மாட்டோம் என்கின்றார். அதே சமயம் ஈழம் அமைவதில் பழனி பாபாவுக்கு மாற்று கருத்து கிடையாது. இதை வந்து நம்ம தெளிவாக வந்து புரிஞ்சுக்கணும். இதுதான் விடுதலை புலிகள் பற்றியும் பிரபாகரன் அவர்கள் பற்றியும் palani baba அவர்களுடைய கருத்து. நன்றி.